Hello friends, welcome back to my channel. Bun dosa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி தோசை மாவு இல்லாத சமயத்தில் சட்டுன்னு ஒரு 5 மினிட்ஸில் இதை செஞ்சிடலாம். இது டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நல்லா மேலே ரோஸ்ட்டாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதுக்கு ஒரு கார சட்னி தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு ரவை ஒரு கப் எடுத்துக்கோங்க. அது வறுத்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, வறுக்காத ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல. அதே கப்பில் ஒரு அரை கப்பு தயிர், நல்லா ரொம்ப புளிக்காத தயிராக பார்த்து அதையும் ஒரு அரை கப்பு எடுத்து அதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கலக்கி விட்டு மூடி வச்சுருங்க. நல்லா ஊறட்டும். இந்த நேரத்தில் இதுக்கு வெங்காயம் பச்சை மிளகாலாம் வணக்கி வச்சுக்கலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு இது எல்லாத்தையும் போட்டு தாளிச்சுக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை இதையும் ஆட் பண்ணி அதையும் நல்லா போட்டு வணக்கி விடுங்க. இது எல்லாம் நல்லா ஆறட்டும். அடுப்பை நிறுத்தி விட்டுருங்க. இது நல்லா ஆறட்டும். இந்த 10 நிமிஷம் கழித்து இந்த ரவை மிக்ஸை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு 2 டேபிள் ஸ்பூனு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலக்கி விடுங்க. இந்த வணக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஈனோ சால்ட் இருந்தால் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஈனோ சால்ட் இல்லைனாலும் பரவாயில்ல, சோடா மாவு அது ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும் அப்படியே. கார சட்னி இதுக்கு தொட்டுக்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு டீஸ்பூனு கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூனு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க ஒரு பேனில். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஒரு 4 பல் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. வரமிளகா ஒரு 5 இல்லைன்னா 6 ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. பெருங்காயம் ஒரு சிட்டிகை ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா நைஸாக சாப் பண்ண தக்காளி ஒரு 2 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. சின்னதாக இருந்தால் 2 தக்காளி ஆட் பண்ணுங்கள். நல்லா பெரிய தக்காளியாக இருந்தால் 1 ஆட் பண்ணிக்கோங்க. புளி கொஞ்சம் சின்னதாக அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் கொஞ்சம் நல்லா ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வணக்கி அடுப்பை நிறுத்தி விட்டுருங்க. நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி இந்த சட்னியாக அரைச்சிக்கலாம். இந்த கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஆப்ப சட்டியில் இல்லைனா நல்லா நான்ஸ்டிக் பேனில் இந்த கொஞ்சம் எண்ணெயை ஆட் பண்ணி இந்த மிக்ஸை, இந்த bun dosa மிக்ஸை ஆட் பண்ணுங்கள். அது மேலே துருவின கேரட்டை இதை ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், அது இல்லாமையும் நீங்கள் அப்படியே ஊற்றலாம். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா மூடி வச்சு வேக விடுங்க. திருப்பி போட்டு அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வேகட்டும். நல்லா சிம்லேயே வச்சு வேக விடுங்க. அப்போ தான் உள்ளே நல்லா வேகும். மேலே நல்லா ரோஸ்ட் ஆகும், உள்ளே நல்லா வேகும். பாருங்கள், நல்லா சூப்பரான bun dosa ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா தோசையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணி இந்த தோசை மாவு ஒரு கரண்டி 1.5 கரண்டி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மொத்தமாக தேய்ச்சி விட வேண்டாம், அப்படியே மூடி விடுங்க. மூடி வச்சோடனே கொஞ்சம் நல்லா திருப்பி போடுங்க. வெந்தது பிறகு அதை எடுத்துக்கலாம். நல்லா நல்லா வெந்த பிறகு அதை எடுத்துக்கலாம். இது நல்லா மேலே ரோஸ்ட்டாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு நம்ம இந்த கார சட்னி தொட்டு சாப்பிடும் போது, இல்லைனா தேங்காய் சட்னி, இல்லைனா கூட கார சட்னி எதையோ ஒன்று நம்ம சேர்த்து சாப்பிடும் போது டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள், உள்ளேயும் நல்லா வெந்து இருக்குது. இந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு மாவு இல்லாத சமயத்தில், இட்லி தோசை மாவு இல்லாத சமயத்தில் சட்டுன்னு இதை செஞ்சிடலாம் ஒரு 10 நிமிஷத்தில். Thank you for வாட்சிங்.